அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 67, வினைத்திட்பம். குறள் எண் 668. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல். கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல். மனம் கலங்காமல் செய்யத் துணிந்த செயலை பின்னர் காலம் தாழ்த்தாமலும் மனம் தளராமலும் செய்தல் வேண்டும். மனம் கலங்காமல் செய்யத் துணிந்த செயலை பின்னர் காலம் தாழ்த்தாமலும் மனம் தளராமலும் செய்தல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.